என்ன மாயாண்டி, படையல் போட்டு அமர்க்களம் செய்து கொண்டிருக்கின்றாய். வருகின்ற பௌர்ணமி அமாவாசை என்று கணம் கணம் நித்த நித்தம் நல்லபடியாக போய் கொண்டிருக்கின்ற வேலையாக இருக்கிறது. வருகின்றவர்களுக்கு யார் என்று என்னவென்று கேட்காமல் அள்ளி கொடுக்கின்ற வாக்கு சீரும் சிறப்புமாக இருக்கின்றது. எல்லாம் வரம் உன்னிடத்தில் வாரம் வாங்க வந்திருக்கிறவர்கள் அத்தனை பேருக்கும் அள்ளி கொடுக்கின்ற வாக்கு, சொல்லிக் கொடுக்கின்ற சொல் எல்லாம் நிறைந்த மனதோடு செல்லுகின்ற வகையில் எல்லாவற்றிற்கும் மேலாக ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சரி செய்து கொடுக்கின்றது. மிகுந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருகிறது. வாராகி இடத்தில் போய் நின்று விட்டாய், அவள் பயந்து நிற்கின்றாள். எப்படி உள்ளே வந்து விட்டான் தெரியாமல் நமக்கு சொல்லாமல் வந்து விட்டானே என்று. என்னை எப்படி வழி நடத்தி கொண்டிருக்கின்றாயோ அதே உனக்கு அந்த தாயும் நானும் இருந்து முனீஸ்வரனும் இருந்து உனக்கு எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற பணியை நாங்கள் செம்மைப்படுத்தி செயல்படுத்தி கொடுப்போம். இதிலிருந்து எந்த மாற்றமும் கிடையாது. இன்று நல்ல நாளாக அமைந்திருப்பது என் மகன் மாயாண்டிக்கென்று எதுவுமே தனக்கென்று இல்லாமல், தனக்கென்று வைத்துக் கொள்ளாமல், இவை எனக்கு வேண்டும் இவை எனக்கு வேண்டும் என்பதை நினைக்காமல் அள்ளி கொடுக்கின்ற மனசு இருந்தாலே போதுமடா. தெய்வத்திற்கு தெய்வமாக.